பாவம் பிரீத்தி ஜிந்தா. பஞ்சாப் அணியில் ஐந்து ஆஸ்திரேலியா வீரர்கள். மனசாட்சி இருக்கா ரிக்கி பாண்டிங்? என்ன நடந்தது?
பஞ்சாப் அணியின் தலைமை பயிற்சியாளராக பொறுப்பேற்றுக் கொண்டுள்ள ரிக்கி பாண்டிங் அந்த அணியில் மட்டும் ஐந்து ஆஸ்திரேலியா வீரர்களை வாங்கியிருப்பது ரசிகர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஐபிஎல் தொடருக்கான மெகா ஏலத்தில் பஞ்சாப் அணிதான் நூற்று பத்து கோடி என்ற மிகப்பெரிய பர்ஸ் தொகையுடன் பங்கேற்றது. பிரப் சிம்ரன் சிங் மற்றும் ஷஷாங்க் சிங் இருவரை மட்டுமே அந்த அணி நிர்வாகம் ரீடைன் செய்தது. இதன் காரணமாக பஞ்சாப் அணி முழுக்க முழுக்க புதிய அணியை கட்டமைக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டது. இந்த நிலையில பஞ்சாப் அணியின் புதிய பயிற்சியாளராக ரிக்கி பாண்டிங் கொண்டு வரப்பட்டார். அதேபோல் மெகா ஏலத்தில் முழுமனதாக ஸ்ரேயாஸ் ஐயரை இருபத்தாறு கோடிக்கும், சாஹல் மற்றும் ஆர்ஷ்தீப் சிங் இருவரையும் தலா பதினெட்டு கோடிக்கும் அந்த அணி நிர்வாகம் வாங்கியது. இவர்களுக்கு பின் ஸ்டைனீஸை பதினோரு கோடிக்கும் மார்கோ யான்சனை ஏழு கோடிக்கும் வாங்கியது. பின்னர் எந்த வீரருக்கும் ஐந்து கோடிக்கும் மேல் பஞ்சாப் அணி கொடுக்க முன்வரவில்லை. அந்த அணியால் வாங்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட அசுதோஷ் சர்மாவை கூட வாங்கல. இத்தனைக்கும் அவர் மூணு புள்ளி எண்பது கோடிக்கு தான் டெல்லி அணியால் வாங்கப்பட்டிருந்தார். அவரை வாங்க பஞ்சாப் அணி நிர்வாகிகள் மற்றும் பிரீத்தி ஜிந்தா வெகுநேரமாக பேச்சுவார்த்தை நடத்திய போதும் ரிக்கி பாண்டிங் ஏற்றுக்கொள்ளவில்லை. பல்த மெகா ஏலத்தில தனது ஆஸ்திரேலியா வீரர்கள் மீதான பாசத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். சேவாக் மற்றும் பஞ்சாப் அணி நிர்வாகத்தின் செயல்பாடுகளை மேக்ஸ்வெல் காட்டமாக விமர்சித்த சில நாட்களிலேயே மீண்டும் நாலு புள்ளி இருபது கோடிக்கு அவர் பஞ்சாப் அணியால் வாங்கப்பட்டிருக்கிறார். அதே போல ஸ்டைனிஸ் ரூ பதினோரு கோடிக்கும், ஜோஷ் இங்கிலீஷ் ரெண்டு புள்ளி ஆறு கோடிக்கும், ஆரோன் ஹார்டி ஒன்று புள்ளி இருபத்தைந்து கோடிக்கும், சேவியர் பெர்லட் எண்பது லட்சத்திற்கும் வாங்கப்பட்டுள்ளனர். பஞ்சாப் அணி நிர்வாகம் வாங்கிய எட்டு வெளிநாட்டு வீரர்களில் ஐந்து பேர் ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த வீரர்கள்தான். டெல்லி அணிக்கு பயிற்சியாளராக இருந்த போதும் ரிக்கி பாண்டிங் மீது இதுபோன்ற குற்றச்சாட்டுகள் இருந்தது குறிப்பிடத்தக்கது.
கிரிக்கெட் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் கிரிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.